சிக்க சிக்கர சிக்க சிக்கர இனிமேல் எந்த கவலை இல்லை. நீடிச்சிருக்கும் பல வருடம் பல வருடம் பல வருடம் பல வருடம் நீடிச்சிருக்கும்.
Supreme Furniture, truly stylish.
விவசாயத்தில் பங்களிப்பு வழங்கியதற்காக மத்திய அரசின் பத்மஸ்ரீ விருதை வென்ற கோவையை சேர்ந்த பாப்பம்மாள் பாட்டி உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்தார். அவரது மறைவுக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவர் கமல்ஹாசன், தமிழக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளனர். முதல்வர் தனது இரங்கல் செய்தியில், என் குடும்பத்தில் ஒருவரை பிரிந்த வலியுடன் தவிக்கிறேன். பாப்பம்மாள் அவர்களை இழந்து தவிக்கும் குடும்பத்தினர், உறவினர்கள், கழக உடன்பிறப்புகள் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். திமுக பவள விழா பொதுக்கூட்டம் இன்று மாலை நடைபெறுகிறது. இதில் கூட்டணி கட்சித் தலைவர்கள் கலந்து கொள்கிறார்கள். சதுரகிரியில் வருகிற முப்பதாம் தேதி முதல் நான்கு நாட்கள் தரிசனம் செய்ய பக்தர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டு உள்ளது. பிரதமர் மோடியை சந்திப்பதற்காக டெல்லி சென்ற தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் நேற்றிரவு டெல்லியில் இருந்து திரும்பினார். அப்போது மு க ஸ்டாலின் காலில் விழுந்து செந்தில் பாலாஜி வணங்கினார். பின்னர் நானூற்று எழுபத்தோரு நாட்கள் தனிமையின் இருள் நீங்கி சூரியனின் காலடியில் என எக்ஸ் பக்கத்தில் உருக்கமாக பதிவிட்டிருந்தார். மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் பயங்கரவாத அச்சுறுத்தல் இருப்பதாக மத்திய ஏஜென்சிகள் எச்சரிக்கை விடுத்ததை அடுத்து மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள பகுதிகளில் போலீசார் பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ளனர். டெல்லி மாநகராட்சி உள்ளாட்சிக்கு நிலைக்குழு தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றுள்ளது. இதன் மூலம் பதினெட்டு உறுப்பினர்களை கொண்ட டெல்லி மாநகராட்சி நிலைக்குழுவில் பத்து உறுப்பினர்களுடன் பாஜக மீண்டும் ஆதிக்கம் செலுத்துகிறது. திருப்பதி லட்டில் விலங்கு கொழுப்பு கலந்திருப்பதாக சந்திரபாபு நாயுடு குற்றம் சாட்டியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இது தொடர்பாக விசாரணை நடத்த வேண்டும் என உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இது தொடர்பாக திங்கட்கிழமை நீதிமன்றம் விசாரிக்க இருக்கிறது. ஹிஸ்புல்லா தலைவரை குறிவைத்து லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் உள்ள அதன் தலைமையகத்தில் இஸ்ரேல் கடுமையான தாக்குதலை நடத்தியது. இதில் கட்டடம் தரைமட்டமான நிலையில் வானம் புகை மண்டலமாக காட்சியளித்தது. நான்காவது ஒருநாள் போட்டியில் ஆஸ்திரேலியாவை நூற்று இருபத்தி ஆறு ரன்னில் சுருட்டிய இங்கிலாந்து நூற்று எண்பத்தி ஆறு ரன் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது.